சூட்சம தே தேக்கத்தை அகற்றும் முறை. நம்முடைய உடம்பில் ஆங்காங்கே சூட்சம தேக்கம் இருக்கும். அந்த தேக்கத்தை எப்படி அகற்றுவது என்பதை பார்ப்போம். பெரும்பாலும் குழந்தைகளுக்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அந்த அந்த வத்தல் அல்லது சூடம் எல்லாம் அப்படியே உடம்புல ராவி வெளியே போட்டு எரிப்பார்கள். அப்பொழுது அந்த சூட்சமம் எக்ஸ்ட்ரா எனர்ஜி வெளியேறுகிறது. இது மாதிரி ஒவ்வொருவருக்கும் செய்து சூட்சமத்தை வெளியேற்றுகிறார்கள், சமன்படுத்துகிறார்கள். ஆகவே சூட்சமத்தை சமன்படுத்தினால் உங்களுடைய உடம்பு நன்றாக இருக்கும். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்கள் விரைவில் சுகமாகும். ஆகவே இந்த சக்தியை பயன்படுத்தி ஒவ்வொருவரும் உங்களுடைய உடம்பில் உள்ள எக்ஸ்ட்ரா எனர்ஜி, அதிகமான பிராணத்தேக்கம், அதுகளை அகற்றிவிட்டு அதை ஒழுங்காக இயங்க செய்ய செய்ய வேண்டும். அதே மாதிரி பிராண சக்தி ஊட்டுவதற்காக ஆரத்தி எடுப்பார்கள். ஆரத்தி ஆரத்தி எடுக்கும் பொழுது அதில் உள்ள மாங்கொலையில் உள்ள அந்த சூட்சமம் அந்த நபருக்கு போய் சேர்கிறது. ஆகவே அவர் சக்தி உள்ளவராகிறார். ஒரு விஷயத்திற்கு போகும் பொழுது பெண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ அல்லது பெரிய கூட்டங்களில் பேச போகும்போது இந்த ஆரத்தி எடுப்பார்கள். அது நமக்கு சூட்சமத்தை கொடுக்கும். ஆகவே சூட்சமத்தை கொடுப்பதற்கும் அந்த சூட்சமத்தை அகற்றுவதற்கும் நம்மிடம் அந்த சக்கரங்களை தூண்டுவதற்கு இந்த காரியங்களை செய்கிறார்கள். இதை பார்த்து நீங்கள் செய்தால் உங்களுடைய உடம்பு நன்றாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.